தமிழ் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செஞ்சிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு சேது, என்ன இவ எல்லா வேலையும் பண்ணிகிட்டே இருக்கா, இங்கே இருக்க மிக்சி கிரைண்டர் எல்லாத்தையும் இவ யூஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக பார்த்துட்ருக்காரு. அங்கேருந்து போகிறாங்க. வீட்டில் இருக்க எல்லா துணியும் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. சரி துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு சேது. ஏய் நில்லு, எங்கே போகிற நீ அப்படின்னு கேட்குறாரு. நானா இந்த துணியெல்லாம் துவைக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா சுற்றி திரும்பி பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. அங்கே வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குல்ல, இங்கே இருக்க எல்லா பொருளும் நீ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க தமிழ். அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் பின்னாடி கல் இருக்குது, நான் அங்கேயே போய் துணி துவைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க, நல்லா தெரிஞ்சுக்கோ, இது எல்லாம் ஒன்றும் உனக்கு சும்மா ஒன்றும் நான் கொடுக்கல, அங்கே திரும்பி பாரு, மேலே என்ன எழுதியிருக்கன்னு நீ பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாத்துக்குமே வாடகை இவ்வளோ, 200 ரூபா 100 ரூபா எல்லாமே ஒட்டியிருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க தமிழ். இங்கே பாரு, ஒரு மாதம் ஃபுல்லாக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணால் 200 ரூபா கொடுக்கணும், அந்தந்த பொருளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தரணும்னு நான் எழுதியிருக்கேன், அந்த அமௌண்ட்டெல்லாம் நீ எனக்கு கொடு, கொடுத்துட்டு இது எல்லாமே நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போடுறாங்க. போட்டுட்டு துவைச்சி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து காய வைக்கலான்னு அப்படியே நிற்கிறாங்க. நிற்கும் போது அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வராங்க. வந்து சொல்கிறாங்க, ஏய் என்னடி பண்ணிகிட்ருக்க நீ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இல்லை மூளை இருக்கா? மாசமாக இருக்க, இப்போ வந்து பக்கெட்டு துணியை துவைச்சி அப்படியே எடுத்துகிட்டு வர, உன்னை யாரடி துவைக்க சொன்னது? மலர் தான் துணி துவைச்சி தரேன்னு சொன்னால, நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க? வயிற்று புள்ளக்காரி, கொஞ்சம் கூட அமைதியாகவே நீ இருக்க மாட்டியா அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. இல்லை மாமாச்சி, நான் வந்து அதெல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ணலையா, அப்புறம் எப்படி பக்கெட்டு துணி துவைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, உங்கள் பேரன் இருக்கார்ல, அவர் வாஷிங் மிஷினு, டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே வாங்கி போட்டிருக்காரு, அது எல்லாத்துக்குமே வாடகை கட்டணும்னு சொல்லியிருக்காரு, அதனால் அதையெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி சரி, அப்போ நீ எப்போவுமே அந்த மிஷின்லேயே துணியெல்லாம் துவைச்சிக்கோ சரியா, எடுத்துகிட்டு வந்து காய போடும் போது மட்டும் மலரை கூப்பிடு, மலர் நீ போ, நீ போய் துணியெல்லாம் காய போடு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மலர் போயிட்டு துணியெல்லாம் காய போடுறாங்க. இங்கே பாருடி, டெய்லி அந்த வாஷிங் மிஷின்லேயே துணி துவை, ஆனால் காய போட நீ மலரை தான் கூப்பிடணும் சரியா, தனியாக நீ எந்த வேலையுமே செய்யக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே சுற்றி பார்க்குறாரு. ஆமாம், இவ என்னென்ன பொருளை யூஸ் பண்ணியிருக்கா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாரு. துணி துவைச்சிருக்கா, ஓகே, மிக்சி யூஸ் பண்ணியிருக்காளான்னு பார்க்குறாரு. ஆ மிக்சியை கூட யூஸ் பண்ணியிருக்கா, பரவாயில்ல, இவ எல்லாத்தையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் சூப்பர் தான், இனிமேல் அவள் கஷ்டப்பட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காரு. அப்படியே வராங்க தமிழ். வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, அப்படியே சொகுசாக எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம் நீ நினச்சிக்காத, எல்லாத்துக்குமே நீ வாடகை கட்டணும் புரியுதா, மாசமான எனக்கு காசு கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு சேது சொல்கிறாரு. தமிழ் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஒரு நிமிஷம் உங்கள் பின்னாடி பாருங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியே திரும்பி பார்க்குறாரு. அங்கே இருக்குல்ல துணி, அது எல்லாமே உங்கள் துணி தான். அது எல்லாமே காஞ்ச உடனே நான் எடுத்துகிட்டு வந்து அயன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் எவ்வளோ சம்பளம் தரணும் தெரியுமா? நிறைய தரணும். அப்போ இந்த காசெல்லாம் கழிச்சா எக்ஸ்ட்ரா நீங்கள் தான் எனக்கு சம்பளம் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. சேது பார்க்குறாரு. கத்திரிக்காய் சைஸில் இருந்துட்டு என்னென்ன பேச்சு பேசிகிட்ருக்கா, என்ன பேசுகிறா பத்தியா, காசு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே சிரிச்சிட்ருக்காரு. தமிழ் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே நின்றுட்டுருக்காங்க. அம்மா பாத்தியாம்மா, மாமாக்கு அந்த தமிழ் மேலே எவ்வளோ பாசம் பாருமா. Washing machine, grinder, TV, fridge எல்லாமே வாங்கி போட்டிருக்காருமா. அம்மா எனக்கு என்னவோ தோணுது, அந்த தமிழ் மேலே அப்படியே பாசம் வந்துட்டா மாதிரி இருக்குமா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுதுமா மாமாக்கு. இப்போ என்னம்மா பண்ணுறது, இன்னும் குழந்த பிறந்துட்டா ஐயோ சொல்லவே வேண்டாம், பேரன் வந்துட்டான் பேத்தி வந்துட்டான்னு சொல்லிட்டு இவங்க அட்டூழியம் தாங்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாடி, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கும் புரியுது. அந்த சேதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாசம் வந்துட்டா மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறேன், அந்த குழந்த வயிற்றை விட்டு வெளியே வரவே கூடாது. அம்மா என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு தாமரை கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன்டி, அந்த குழந்த வெளியே வந்தால் தானே இதெல்லாம் நடக்கும், வயிற்றுலேயே சாகடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா உண்மையாவா அப்படின்னு தாமரை கேட்குறாங்க. ஆமாடி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாதடி. கண்டிப்பாக அந்த தமிழ் நல்லாவே இருக்க மாட்டா, அவள் குழந்தையும் பெற்றுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி அப்படியே ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஆமாம் அவன் எல்லாமே வாங்கி போட்டுட்டானாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரியும் சித்ரா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் எல்லாமே செஞ்சிட்ருக்காரு, என்னதான் நடக்க போகுதுன்னே தெரியல. நாம் ஒன்று நினச்சா அங்கே ஒன்று நடக்குது, நம்ம அண்ணன் எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்கிறாங்க. ஆமாம் என் பையனை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க, அந்த தமிழ் நல்லா இருப்பாளா, அவளை நல்லா இருக்க தான் நான் விட்டுருவேனா, என்ன பண்ண போகிறேன்னு பாரு. அம்மா என்னம்மா பண்ண போகிற? அந்த குழந்தை எப்படியாவது சாகடிச்சிடணும்டி, அந்த குழந்தை வரவே கூடாது, வந்து இங்கே வாரிசுலாம் உட்காரவே கூடாது. அதுவும் அவ வயிற்றுல பிறக்கிற குழந்தை இந்த வீட்டுக்கு வாரிசாக வரவே கூடாது, அப்படி வரவும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ எது பண்ணாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பண்ணு, நாம் இந்த வாட்டி மாட்டிக்கவே கூடாதுமா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிளான் கரெக்டாக போட்டு பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டி, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி உட்காந்துட்ருக்காங்க. அப்போ மலர்கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க, எல்லா பொருளும் என் பேரன் வாங்கி போட்டிருக்கான், என் பேரனுக்கு பாசம் வந்துடுச்சுடி, அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாக ஒன்றா சேர்ந்துருவாங்க அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அவருக்கு பாசம் இல்லாமலையா இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு மலர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே வராரு சேது. அதோ என் பேரன் வரான், டேய் இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படியே கிட்ட வராரு. வந்த உடனே சொல்கிறாங்க, ஆமாம், என்ன எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே ஒரு மாதிரி பழசாயிடுச்சு, புதுசாக வாங்கணும். அதெல்லாம் என்ன ரேட்டுன்னு கொஞ்சம் சொல்கிறியா நீ அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்ன என்கிட்ட எது கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஏய் என்னடா ஒரு ஒரு பழசாயிடுச்சு, புதுசாக வாங்கணும், எவ்வளோ ரேட்டுன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. என்ன இவன் இப்படி இருக்கான், அந்த பொருளோட விலையை கூட கேட்டால் கூட இவ்வளோ கோவப்படுறான். ஒரு வேளை அவன் வீட்டுக்கு வாங்கினது எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டானோ, நான் ஏதாவது வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, ஏதோ ஒன்று, அவங்க ரெண்டு பேர் சந்தோஷமாக இருந்தால் போதும், ரெண்டு பேருக்குள்ளே எந்த கோவமும் இல்லாமல் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ரெட்டை குழந்தை, ரெட்டை குழந்தை பிறக்க போகுது, எப்படியாவது என் பேரனையும் பேத்தியும் ஒன்றா சேர்த்துருவேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக நல்லா வாழணும், நான் வாழ வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. சாவித்திரி வந்து பார்க்குறாங்க. என்னம்மா எப்போ பார்த்தாலும் தனியாக உட்காந்து ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை, நான் யோசிக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. போடி போ, போய் வேலை இருந்தால் போய் பாரு, எப்போ பார்த்தாலும் என்கிட்டயே வந்துட்டுருப்ப, வயசானவ எனக்கு நிறைய இருக்கும், நான் ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்ருப்பேன், உனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குல்ல, போ போய் பாரு, எப்போ பார்த்தாலும் என்ன கவனிக்கிறதே உனக்கு வேலையாக இருக்குமா அப்படின்னு பாட்டி அப்படி திட்டுறாங்க. அம்மா என்னம்மா கேட்டேன், சும்மா ஏதோ யோசிச்சுட்ருக்கேன்னு கேட்டால் இப்படி திட்டிகிட்ருக்க அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்திரி. நீ போடி இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. என்ன அம்மா இப்படி திட்டுறாங்க, ஐயோ ஒன்றுமே புரியலையே, எப்படியாவது இந்த தமிழ் சேது ரெண்டு பேரை சேர்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டுன்னு தானே இருக்க, அப்படி பிளான் போட்டு தானே சாகிற மாதிரி நடித்த, நல்லா தெரிஞ்சுக்குமா, இனிமேல் நீ எந்த பிளான் போட்டாலும் நடக்கவே நடக்காது, அவள் வயிற்றில் இருக்க குழந்தைய நான் விடவே மாட்டேன் அப்படி.